அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் டியூட்டி முடிச்சுட்டு வந்தாச்சு. காலையிலே ஓனர் வந்து வெளியே கிளம்பி போயிட்டாங்க, வேலைக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஆளை காணோம். இப்போ தான் இங்கே கொஞ்சம் குளிர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, அது போக அந்த பையனும் இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டான். நம்ம போய் நம்ம ரூமில் என்ன சாப்பாடுன்னு காலைல டிஃபன் என்ன டிஃபன்னு பார்ப்போம். ஓகே, வாங்க. நீங்களும் நம்ம புதுசாக நம்ம சேனலுக்கு வர்றவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து காலைல டிஃபன் ரெடி பண்ணியாச்சு. சாமுடி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி. சரியா, சாமுடி சாப்பிடுவோம். அவங்களுக்கு சாமுடியில் வந்து ஜெபூனு முட்டைலாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு கடுண்டி, எனக்கு கருப்பட்டி டீ, இஞ்சி டீ போட்டிருக்கு. அது போக இது முட்டையில் சீஸ்லாம் போட்டு பெப்பர் பொடி எல்லாம் போட்டு இந்த சாமுடி வச்சு முக்கி சாப்பிட்டா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? இங்கே saudi யில் முக்கால்வாசி இங்கே சாப்பிடுவாங்க. நீங்கள் யாராவது சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வெந்து வேகாதமாக அது மேலே சீஸ் போட்டு அப்படியே ஆஃப் ஆயில் மாதிரி இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலை வருதுன்னு பார்ப்போம். இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்யாண பொண்ணை கூட்டிகிட்டு பியூட்டி பார்லர் வந்திருக்கோம். இந்த இருக்கு பாருங்கள், லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா? அந்த பியூட்டி பார்லருக்கு தான் போயிருக்காங்க உள்ளே. அது போக எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரியல. இனிமேல் தான் நம்ம உங்களை போய் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் சமையல் என்ன சமையல்னு பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் எத்தனை மணிக்கு வராங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம என்ன பொரிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காராப்பூச்சி. இன்றைக்கி சாப்பாடு நம்ம வீட்டில் வந்து கஞ்சியும் காராப்பூச்சியும் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா உப்பு போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து சிக்கன் பொடி கொண்டு வந்தோம். இதாக இருக்கு பாருங்க, மீன், இறால் ரோஸ்ட்டு இந்த மசாலான்னு போட்டுருக்கு பார்த்தீங்களா? நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்தோம், தூத்துக்குடியிலேருந்து. இது மட்டும்தான் போட போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். அப்படி வேண்டாம்னு நினச்சா நம்ம வந்து வத்தப்பொடி, பெப்பர், அப்புறம் ஜீரகத்தூள், உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுவும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை தான் தட்டி வச்சுருக்கோம். இந்த இருக்கு பாருங்க, அதை தட்டி வச்சு இதை அப்படியே மீனை போட்டு விரவிட வேண்டியதான். விரவி அப்படியே ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மசாலா மட்டும் தான் போட்டிருக்கோம், ஏன்னா வேறு எதுவும் போடலை. நம்ம இந்த மசாலா ஊர்லேருந்து கொண்டு வந்தாலும் அந்த மசாலா மட்டும் போட்டு அப்படியே பொரிக்க போகிறோம்.
பொரிச்சு அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதான். கஞ்சிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காராப்பூச்சி வந்து நம்ம லூலில் வாங்கினது ஒரு கிலோ பத்து ரியால் போட்டிருந்தாங்க ஆஃபரில், அதான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் நல்லா பொரிச்சிட்டோம். நல்லா மொறுமொறுன்னு பொரிச்சிருக்கோம் இந்த மீனை. ஏன்னா இவங்க மொறுமொறுன்னு இருந்தால் தான் கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். அதுபோக அவங்களுக்கு அதை மாதிரி தான் பிடிக்கும். அதனால் மொறுமொறுன்னு பொரிச்சிருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஈரப்பதமாக தான் பொரிச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப முறுக்குனா எனக்கு பிடிக்காது. அதனால் வே எப்படி வேணுமோ நம்ம அப்படி தகுந்த பொரித்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம லஞ்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோறு பொங்கலை, கஞ்சி தான் இன்றைக்கி. கஞ்சி ரெடி பண்ணி மோர் வெங்காயம்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு தொட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா மோர் மிளகா, சோத்து வடகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காராப்பூச்சி. இதுதான் இன்றைக்கி சாப்பாடு நம்மளுக்கு. சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது இப்போ சொன்னோம் இல்லையா, கல்யாண பொண்ணு அவங்க வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரு ஜாமான் கொடுத்து விட்றாங்க. அதாவது ஒரு கார்ட்டூன். அந்த கார்ட்டூனை பார்த்தா அநேகமாக பேரிச்சம்பழமாக தெரியுது. இப்போ அதை கொடுக்குறது தான் நம்ம இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இங்கே பக்கத்தில் தான், அதாவது மாப்பிள்ளை வீடு வந்து இங்கே கொஞ்சம் பக்கத்தில் தான். இப்போ அங்கே தான் போகிறோம். அவங்க மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு போய் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ ரிட்டன் நம்ம வந்து நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு தடவை கொடுத்தாங்க. அதாவது அவங்க பொண்ணு கொடுத்தாங்க. அந்த அதாவது கல்யாணம் பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுத்தாங்க. அவங்க கொடுத்து கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து கொடுக்குறம்போது கரெக்டாக மாப்பிள்ளையே வந்து வாங்கினாப்புல, மாப்பிள்ளை வந்து வாங்கிட்டு போயிட்டாப்புல. இந்த தடவை போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்காரங்க இந்தோனேசியம்மா தான் இருப்பாங்க நினைக்கிறேன். இந்தோனேசியம்மாவோ இல்லை பிலிப்பினியான்னு தெரில, அவங்க தான் வந்தாங்க. வந்து என்ன அப்படின்னாங்க, இந்த மாதிரி இதில் உள்ளே கொடுத்துருங்க, இந்த மாதிரி எங்கள் ஓனரோட பேரை சொல்லி சொல்ல சொன்னாங்க. அதாவது இங்கேருந்து போகும்போது அவங்க பொண்ணுன்னு சொல்லி விட்ருக்காங்க. அதாவது எங்கள் அப்பா பேரை சொல்லுங்கன்னு சொல்லி. அப்புறம் கடைசியாக அவங்க அப்பா பேரை சொன்னேன். அவங்க அப்பா பேரை சொல்லி அவங்க கையில் அந்த வேலைக்காரம்மா கையில் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படி நம்ம வந்தாச்சு. வந்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அப்துல்லஸ் ரோட்டில் நிற்கிறோம். செம டிராஃபிக் இங்கே. இந்த சிக்னல் இந்த சிக்னல் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம சிக்னலில் தான் நிற்கிறோம். அந்த சிக்னல் வந்து இது கேமரா சிக்னல். இது அப்துல் அஜி, அது வந்து அப்துல் அஜீஸ் ரோடு, இந்த ரோடு சரியா. இந்த சைடில் ஒரு ரோடு கிராஸ் ஆகுது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா துமாமா ரோடு. ஓகே, அந்த ரோடு துமாமா ரோடு. இது வந்து அப்துல் அஜீஸ் ரோடு. இந்த ரோட்டு வழியாக நேராக இன்னும் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இப்போ அந்த குறுக்க ஒரு ரோடு கிராஸ் ஆகுது இல்லை, இதே மாதிரி ஒரு ரோடு கிராஸ் ஆகும். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அது அப்துல் அன இது அது என்னது Anas bin Malik road. Anas bin Malik road வந்து இடையில குறுக்கால கிராஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அவ்வளோ தூரம் நம்ம போக வேண்ட மாட்டோம். நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து இப்படி ரைட் அந்த இந்த சிக்னல் தாண்டினோடனே ஒரு யூட்டன் யூட்டன் போட்டு ரைட் சைட்லேயே இருக்குது நம்ம வீடு. நம்ம வீட்டு ஏரியா வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம சிக்னல் நிற்கிறோம். நம்ம அப்படி ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்த வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ தான் வெளியே போயிட்டு வந்தோம். நம்ம வெளியே போயிட்டு வந்து ரூமுக்குள்ளே போய் உட்காந்துருக்கேன். அதுக்குள்ளேயும் நம்ம அவங்க ஓனரோட பெரிய பொண்ணு வந்து லொ லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. லொக்கேஷன் அனுப்பி இந்த மாதிரி அங்கே போய் அந்த ஒரு அந்த ஸ்வீட்டு அந்த பிஸ்கட் மாதிரி ஒன்று இருக்கும், அதை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதை வாங்கி அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கடைக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். கரெக்டாக லெஃப்ட்டில் இருக்கு பாருங்கள், அதுதான் அந்த கடை. இப்போ அவங்க சொன்ன அந்த அந்த பிஸ்கட்டை போய் வாங்கிட்டு வந்துருமா. முதல்ல பார்க்கிங் நிப்பாட்டிடுவோம். பார்க்கிங் நிப்பாட்டிட்டு அவங்க சொன்ன அந்த பாக்ஸை வாங்கிட்டு வருவோம். ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க அதில். அதாவது அதில் வந்து எப்படின்னா ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு அது கொடுப்பாங்க. நான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடைக்குள்ளே வந்தாச்சு. அந்த செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் இருக்குது. நான் போய் வாங்குவோம். ஏன்னா அங்கே லேடிஸ் இருப்பாங்க, பிடிக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். அது இல்லையா, இந்த இதான் அந்த பாக்ஸு. ஓகே, இது உள்ளே தான் அந்த பிஸ்கட் இருக்கும். இதை கொண்டு போய் கொடுப்போம். பார்த்தீங்கன்னா அப்துலுக்கு சாப்பாடு வாங்க வந்திருக்கோம். அப்துலுக்கு வந்து ஹெர்ஃபியில் சாப்பாடு வாங்கணும்னா பாருங்க, ஹெர்ஃபி ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். வண்டி நிப்பாட்டியாச்சு. இப்போ அப்படின்னு உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அவன் என்ன வேணும் அப்படின்ட்டு என்னது ஃபோட்டோ அனுப்பியிருக்கான். நம்ம உள்ளே போய் அதை காமிச்சு வாங்கிட்டு வருவோம். அப்துலுக்கு நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. இதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேகி மேகி வந்து ஃப்ரை பண்ணி முட்டைலாம் போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. இதுதான் நைட்டு சாப்பாடு இன்றைக்கி. சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேடத்துக்கு கூட இப்போ வெளியே வந்திருக்கோம். அதாவது அவங்க வந்து மவுத்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த ரைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த வீடு. இது உள்ளே தான் போயிருக்காங்க. எப்போ வராங்க எப்போ முடியுது அப்படின்னு தெரியல. நம்ம வண்டி இங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கோம். பார்க்கிங் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வரட்டும், வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டுட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து வேலைகள் முடிஞ்சுது. மேடம் உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் புதுசாக வர்றவங்க நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.